வணக்கம் அன்பு மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? So Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடந்துச்சு ப்ரமோ 2ல் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் வந்து வரலை. ஸோ அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க, ரொம்ப பயங்கரமாலாம் பேச முடியாது, கொஞ்சம் பாஸ் விட்டு தான் பேச முடியும். ஸோ எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா இருக்கா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ப்ரமோ 2 பார்த்துருப்பீங்க, அதில் பார்வதி பண்ணுற விஷயத்த பார்த்துருப்பீங்க. அரோரா எப்படி சுற்றி விட்றா, திவ்யா எப்படி சுற்றி விட்றா, ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது எனக்கு என்ன யோசனை வருது அப்படின்னா, நான் bigg Boss ரிவ்யூ பண்ணுற மாதிரி தோணலை. எனக்கு எப்படி தோணுது அப்படின்னா, பார்வதிக்கும் கமருதீனுக்கும் மாமா வேலை பார்க்குற மாதிரி இருக்கு. சீரியஸாக சொல்ல போனால் அதுதான் நிஜம். சரியா? அவன் சேரை தூக்கி போட்டு ஒன்றை உதைக்கிற மாதிரி உதைக்கிறான், கேவலப்படுத்துகிறான், நீ உலக அழகி கிடையாதுன்றான், கேடு கெட்டத்தனமாக பேசுகிறான். அப்படிலாம் சொன்னால் கூட இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீளிச்சிட்டு இருக்கு. எவ்வளோ கேவலம் உன் மூஞ்சி மேலே, இதுக்கு மேலே கேவலமே படுத்த முடியாது எவனுமே. அந்த அளவுக்கு கேவலப்படுத்துறான், அந்த அளவுக்கு அவளை போட்டு சாவடிக்கிறான். அப்படி இருந்தும் இந்த மூதேவி, இந்த பாரு மூதேவி பின்னாடியே போகுது. கமருதீன் கமருதீன், சரி ஏன் ஏங்க பொண்ணுக்கு வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் கிடையாதா? ஒரு பொண்ணுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் கிடையாதா? எங்க இருந்து வரும்? அவ்வளோ தூரம் பார்வை தூக்கி அடிக்கிறாங்க, அவன் லவ் பண்ணிட்டா அப்படின்ற அந்த காரணம் அப்படியே வச்சுக்கிட்டு மைண்டில் ஐயோ ஐயோ எம்மா அப்படின்ட்டு. சாண்ட்ரா மூதேவி தான் தெரியும்ல, அவன் தான் ஆரம்பிச்சான்னு பார்வதி சொல்லிட்டா சாண்ட்ரா கிட்ட. சாண்ட்ரா வச்சு திவ்யாட்ட சொல்லி வாய மூடிருக்கணும். சாண்ட்ரா வந்து ஆமாண்டி இவ கேம் ஆடுறா அதை அடி பாவி, நீலாம் ஒரு மனுஷியா சாண்ட்ரா, எலக்ட்ரிக் சுடுகாடு சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும். அடுத்து இந்த அரோரா வேற, இதை நீ கிளியர் பண்ணிடு, எப்படி அவ அக்யூசேஷன் வைக்கலாம், ஃபேக் அலிகேஷன். எம்மா அவ வைக்கலம்மா, காமருதி தாமா வைக்கிறா. ஐயோ, this is problem with girls when we love someone, loss self respect. சரி சிம்பு ஸ்டைலில் இறங்கணும். இனி கம்மு தான் ரீமாஸ். அட போங்கடா டேய், நீங்களும் உங்க பிக் பாஸ் மூஞ்சி முகரையும் பாரு. இல்லைங்க, கொஞ்சமாச்சும் புத்தி வேணும், சொல் புத்தி இருக்கணும், சுய புத்தி இருக்கணும், ரெண்டுமே இல்லை. அவன் அவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்துறான். கேட்டால் எமோஷனாக இருக்கேன், என் மைண்டில் அவனுக்காக ஒரு குட்டி போட்டு வச்சிருக்கேன், குட்டி இடம் வச்சிருக்கேன் அப்படின்ட்டு. ஆ, கேவலமாக அவனை அசிங்கப்படுத்துறான், கேடு கட்டத்தனமாக திட்டுறான். அதுவும் இந்த பீடி வாயும் அரோராவும் அந்த விஷயத்தை அப்படியே மாத்துறாங்க. பாருங்க, இவ பார்வதி இப்படி வந்து சொல்றா, அவ வந்து இப்படி பண்றான்னு. யாருப்பா நீங்க? பீடி வாய்க்கு கேம் ஆட தெரியாது, டான்ஸ் ஆட தெரியாது, சும்மா இருந்தாலும் கேட்க மாட்றா. அரோராக்கு ஒரு இளவும் தெரியாது, ஒரு இளவும் தெரியாது. சும்மா அப்படியே உட்காந்துக்கிட்டு அனில் அனில் மூஞ்சி வச்சுட்டு உட்காந்துக்கணும். இது பிக் பாஸ் மாதிரியே இல்லை. ஒன்னாவது நாள்ல இருந்து இப்போ வரைக்குமே பாரு மட்டும்தான் ஷோ லீட் பண்றான். யாரெல்லாம் நோட் பண்ணீங்க? ஒன்னாவது வாரத்துல இருந்து இப்போ வரைக்கும் பாரு தான் இந்த ஷோவை லீட் பண்றான். கேவலமா இருக்கு. இல்லைங்க, அவளே யோசிக்கணும். நம்ம எதுக்கு இங்க வந்தோம், டைட்டில் எடுக்க வந்தோம், நம்மள மக்கள் அனுப்பல இவ்வளோ நாள், ஸோ நெகட்டிவா நம்ம இல்லை, அப்புறம் என்ன மைத்து கமருதீன் செமையா ஆடிட்டு இருக்கோம். எல்லாரும் சொல்றாங்க. பிரியங்கா வந்து சொல்லிட்டா, வெளியே இருந்து பிரியங்கா வந்து ஷோ நீ தான் ரன் பண்ற அப்படின்னு சொல்லிட்டா. அப்படி இருந்து இந்த மூதேவிக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரிய மாட்டேங்குது. எதுக்கு அதை பாத்துக்கலாம். கம்மு கம்மு சரி, இனிமேல் என்னையும் விஜித் மாமான்னு கூட வச்சிருவாங்க போல. இந்த விஜித் மாமா சேனல் ஒன்று இருக்கு, பார்வதி கமருதீனுக்கும் வச்சு பேசிட்டே இருக்காரு, மாமா வேலை பார்க்குறாருன்றாங்க போல. என்ன ஆ கடுப்பா இருக்கு. நான் சொன்னேன் பாரதிக்கு இது வந்து பேக் ஃபயர் ஆகும்ட்டு. அவங்க அம்மா வர்றது ஆகுது பாத்தீங்களா? பார்வதிக்கு பேக் ஃபயர் ஆகுது பாத்தீங்களா? நான் தான் சொன்னேன்ல, அவங்க அம்மா வந்து இவளுக்கு ஒரு பூஜை பண்ணணும், பூஜை, துர்கா பூஜை. மவனை வந்து அடிக்கிற அடியில மொய்யால சரி ஒரு விஷயம் வந்துருச்சுன்னொடனே இந்த சாண்ட்ரா, திவ்யா, அரோரா, ஐயோ கமருதீன் நீ தான் நியாயமான கமருதீன், அதை எப்படி சொல்லலாம் கமருதீன் உன்ன போய் அவ பழகிட்டு தப்பா டச் பண்ணடி சொல்லலாம். ஏண்டி அது சொன்னது போன வாரம் உங்க அம்மா எரிச்ச இடம் இங்கே இருக்குடி மூதேவி அப்படின்ற மாதிரி, உங்க அம்மா எரிச்ச இடம் இங்க இருக்குடி. அது எப்பயோ நடந்தது, அது எப்பயோ முடிஞ்சிருச்சு. யார் ஸ்டார்ட் பண்ணா? கமருதீன் தான் ஸ்டார்ட் பண்ணா. ஹோல் ஹவுஸே கமருதீன் பக்கம் நிற்கிறாங்க. பார்வதி அப்படிதான் பண்ணுவா, ஏன்னா கேரக்டர் அப்படி. யார் பீடி பாய் அவ கேரக்டர் அப்படி தான், வெளியிருந்து தெரியும். மொத்தம் ஒன்றும் தெரியாதுன்னு. இப்ப பார்வதி தெரியுமா உனக்கு? எப்படிலாம் போய் சொல்ற பாருங்களேன் இவன். எவ்வளவு கேடு கேட்ட பாருங்க இவன். அதுக்கு மேல வெளியே இருந்து யாரையுமே தெரியாது நான் முத திவ்யா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஓகேவா, பார்வதி நினைச்ச உமன் கார்டு விளையாட்டாடா. நான் என்ன சொல்றேன், பார்வதி அப்பயே எடுத்திருந்தான்னு வைங்களேன், உமன் கார்டு முடிஞ்சிருக்கும், சீனே முடிஞ்சிருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவ எடுக்காம கமருதீன் ஒரு தடவை கூட்டு வந்திருக்கான்னு கமருதீன் தெரியும். கேட்டா அவன் டச் பண்ணல, தப்பா டச் பண்ணல. அவளுக்கு அது தோணி இருக்கா, அதுக்கு என்ன பண்ணுவா? உண்மையா இருக்கால, உண்மையா இருக்கால உங்ககிட்ட, எனக்கு அது தோணி இருக்குடா நீ அப்படி பண்ணன்ட்டு அந்த டைம்ல. அதுக்கு அடுத்து நான் அப்படியே உன் கூட ஃபீலிங் ஆயிட்டேன் அப்படிதானே சொல்றா. எனக்கு இப்போ வரைக்கும் நீ தொடுறது எனக்கு வந்து பேட் டச்சா இருக்கு அப்படியா சொல்றா? அப்ப எனக்கு வந்து பேட் டச்சா இருந்துச்சு, அவ்வளவுதானே. யாருக்கிட்டனாலும் மக்கள் விளையாடலாம் மக்களே. ஒரு பொண்ணோட ஃபீலிங்ஸ்ல வந்து விளையாண்டீங்க அப்படின்னா வேற லெவல்ல ஆகும். அதாவது பாரு மேல விக்ரமுக்கு அவ்வளோ வன்மம் இருக்கு, கரெக்டா? பாரு மேல. ஆனாலும் இந்த விஷயத்துல விக்ரம் திங்கு திங்கு விக்ரம் பாராட்டியே ஆகணும். பேட் டச் கூட இல்லை, அன்வான்ட் டச். ஆமா கரெக்ட், பேட் டச் கூட இல்லை. அவன் பாட்டு வந்தான், இங்க பாரு திவ்யா, நீ இதுல பூ வச்சு பொட்டு வைக்காத, இது அவங்களுடைய பர்சனல், இது அவங்களுடைய பர்சனல், அவங்க பார்த்துப்பானுங்க, நம்ம எதுவும் பேச வேண்டாம். சென்சிட்டிவ் இஷ்யூ வேற, பயங்கர சென்சிட்டிவ், நம்ம பேசி இதை வந்து எடுக்க வேண்டாம், மூடிட்டு இருப்போம் அப்படின்ட்டு. அப்படி இருந்தாலும் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இல்லை, அரோராட்ட பேசுறா, அங்க பேசுறா, இங்க பேசுறா. இவ தான் ஒரு இடத்துல சொல்லிட்டா கேமரா இருக்கிற இடத்துல எல்லாம் போய் பார்வதி கமருதீன் பத்தி யூஸ் பண்றோம், பார்வதி கமருதீன் யூஸ் பண்றோம், பார்வதி கமருதீன் யூஸ் பண்றோம். ஏண்டி திங்கு திங்கு விக்ரம் கூட யூஸ் பண்ணிட்டான். அவன் எட்டி மிதிக்கிறான் ஒன்ன பிரமோல இல்ல உலக அழகியான்னு கேக்குறான்.
இன்னொன்று தெரியுமா, கன்ஃபெஷன் ரூம் காலைல வந்து கமருதீன் கூப்பிட்டு போனாங்க தெரியுமா இல்லையா? அவன்கிட்ட சொல்லியிருக்காங்க, பார்வதி அடி, பார்வதி அடி, நல்லா அடி, உங்க அம்மா வந்து நடிப்பா, டிஆர்பி வரும், எச்சப்பாயிலுக்கு கன்ஃபெஷன் ரூம்ல சொல்லியிருக்காரு பிக் பாஸ். காலைல இருந்தே கமருதீனோட ஷர்ட் நல்லா இருக்கு, ஷர்ட் போடாதீங்க, வேற ஷர்ட் போடுங்க, கமருதீன் நீங்க அழகா இருக்கீங்க, கமருதீன் நீங்க சூப்பரா இருக்கீங்க பிக் பாஸ். ஆ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அசீம் சீசன் 6ல ஆயிஷாவும் அசீமும் சண்டை போட்டான், செருப்பு வச்சு அடிச்சால அசீம. அதுக்கு முன்னாடி அசீம் கன்ஃபெஷன் ரூம் போவான். அப்போ கேம் வந்து ஜிபி முத்து தான் இருக்கும், அசீம் வராது. வெளியே வந்தோடனே அசீம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருவான் சண்டை போடுறதுக்கு. அந்த மாதிரி ஏதோ சொல்லி அனுப்புறாங்கன்னு தோணுது எனக்கு, டவுட்டாக இருக்கு. இதில் மாமா வேலை பார்க்கறது பிக் பாஸ், அதை எடுத்துட்டு வந்து நான் இங்கே சொல்றது இது ஒரு மாமா வேலை, நான் பார்க்குற மாமா வேலை. நீங்க இப்போ ஒன்று பண்றீங்க பாருங்க, எல்லாரும் பார்க்குறீங்களே என்ன வந்து நீங்க அதை சப்போர்ட் பண்றீங்க இந்த மாமா வேலையை. எவ்வளோ கேவலமா இருக்குல்ல? நான் பண்றது கேவலம், பிக் பாஸ் பண்றது கேவலம், நீங்க பாக்குறது அதை விட கேவலம். இது எப்படி தெரியுமா இருக்கு? சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்கா? பார்வதி பக்கம் நிப்பானா, யாரு பக்கம் நிப்பான்? கம்மு ஃபீல் கில்ட்டியா? கமருதீன் யோசிச்சிருப்பான், பிக் பாஸ் வீட்டில் சும்மா டிராவல் பண்ணிட்டு வெளியே போய் கழட்டி விடலான்னு பார்த்தா வெளியே வந்து என் வீட்டுக்கு விளக்கேற்ற நினைக்கிறா. எங்கள் வீட்டில் விளக்கே இல்லையே, எங்கள் வீட்டில் இருட்டாக தான் இருக்கும். நான் எப்போ வருவேன் எப்போ இருட்டில் இருப்பேன்னு தெரியாது. விளக்கேற்ற வரானா, விளக்கேற்ற மூதே கொஞ்சம் முகரைப்பார். எனக்கு பார்வதி பெண்ணியம் பேசுறேன்றா, ஃபெமினிசம்ன்றா, ஒரு பையன் இவ்வளோ கேவலப்படுத்துறான், இந்த மூதையை நம்பிட்டு இருக்கு. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்களா இந்த விஷயம் எப்படி தெரியுமா போகுது? பார்வதி ஒரு சொல்லியிருப்பா, எனக்கு யாருமே செட் ஆகாது, இப்படி தான் ஏமாத்திடுவாங்க எல்லாருமே. சூப்பராக இருக்கு, அழகாக இருக்குன்னு சொல்லி என்கிட்ட இருக்க வேண்டியதை எடுத்துட்டு என்னை நடுத்தரில் விட்டு போயிடுவாங்கன்ட்டு. ஆமாம், அதை தான் அவன் பண்ணுறான் பாரு. புரியுதா இல்லையா? கமருதீன் பண்ணுறான் அதுதான். அப்போ உனக்கு அது புரிய மாட்டேங்குதுல்ல? ஆ, புரிய மாட்டேங்குது இல்லை? ஏமாத்திட்டே இருக்க, ஏமாத்திட்டே இருக்க நாய். சரி, மூஞ்சி மொகரை, மூஞ்சி மொகரை. என்ன பண்றது? பூவா பூயாவா? எம்மா பூயா, என்னம்மா பண்றது? நான் என்ன நினைச்சேன், பாரு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கரெக்டான டைப்பு, இவெல்லாம் ஒரு ஆளடா, என்னை மதிக்கல போடா மயிறு அப்படின்னு தூக்கி போட்டு வந்துடுவான்னு பார்த்தேன். ஆனா போய் நீ போய் விளக்கேற்ற முடியாது, வேணா அவனை வச்சு கொளுத்திட்டு வந்துரு போய். மூஞ்சி முகரை. இதுல அந்த பீடி வாய் வேற நடுவில் வந்துட்டு. அரோரா, நீ இப்போ போய் அவகிட்ட போய் உட்காந்து கிளாரிட்டி பண்ணுடா, கிளாரிஃபை பண்ணுடா. நீ போய் ஏன்டா அவள் விடுற, உனக்கு ஓட்டு போ, நான் வேற மாதிரி போயிடும்டா, அவ உன்னை ஓட்டை வந்து கெடுத்து விட்டுருவா வர்றத. ஆமா, அரோராக்கு கமலுதீன் தான் ஓட்டு அப்படியே கிழிக்கிறாங்க போட்டு. மூஞ்சி முகரைப்ப. அட பாவி, அந்த பொண்ணு சொன்னதான்டா சொன்னேன்னு சொல்லுவேன். 5 வீக்ஸ் கழிச்சு ஓப்பனாக சொன்னோன்னா மொய் சொல். கன்னிகிராமணி பார்வதி கூட அதை ஆரம்பிக்கல, கமருதீன் தான் ஆரம்பிச்சான். நீங்க வேற, இந்த பேட் டச் ஆரம்பிச்சதே கமருதீன் தான், பார்வதி இல்லை. அதான் எனக்குமே ஷாக்கு, அட பரதேசி அப்படின்ட்டு. இது அரோரா உத்தமி மாதிரி. ஒரு பொண்ணோட வாழ்க்கை இப்படி பண்ணக்கூடாது, ஒரு பையனோட வாழ்க்கை. ஏய், நீ எத்தனை பையனோட வாழ்க்கையை அழிச்சிருப்ப அரோரா? ஆ சரி, கடுப்பா. சத்யா, இந்த ப்ரொமோக்குள்ள நம்ம போக வேண்டாம், நம்ம வீடியோ முடிச்சுட்டு கிளம்பலாம் வீட்டுக்கு, சரியா? இதை பத்தி நான் இவ்வளோ நேரம் பேசுறதே எனக்கு வெக்கமா இருக்கு. எல்லாம் லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணிக்கோங்க, ஹைப் ஹைப் பாய். கொஞ்சம் பரவாயில்ல வாய்ஸ் இப்போ எப்படி எனக்கு ஈவினிங் கூட சரியாயிரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பேஸ் வருது இப்போ, சரியா? கிளம்பலாம், பாய், டாட்டா.